அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பன கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிடமாய் என்னன்றோது அஸ்த சித்துதனை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தன்னின்று மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசேற்பார். அகத்தியர் தாம் யக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி 4-12-2024 புதன்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் காய்கறி கூட்டு, உருளைக்கிழங்குபொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட், நாகையா ஐயா குடும்பத்தார்கள், கார்ப்பரேஷன் பேங்க் ஓய்வு, முத்துமாலா அம்மா குடும்பத்தார்கள், தூத்துக்குடி, சர்மா மகேஷ் தம்பதியர்கள், குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளிமா குடும்பத்தார்கள் மற்றும் வேலுச்சாமி ஐயா வேலு ராஜம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சண்முக சிவகாமவல்லி அருண்குமார், குழந்தைகள் ராகினி அகிலேஷ் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசுப்பிரமணியன் சௌந்தரி மகள் பிரக்யா குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல மற்றும் காலஞ்சென்ற சங்கர கோமதி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பத்துல மற்றும் காலஞ்சென்ற திருமதி சங்கர கோமதி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் பி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வேலுச்சாமி ஐயா வேலு ராஜம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள், சண்முக சிவகாமவல்லி அருண்குமார் தம்பதியர்கள் குழந்தைகள் ராகினி அகிலேஷ் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசுப்பிரமணியன் சௌந்தரி தம்பதியர்கள் மகள் பக்கியா குடும்பத்தார்கள் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி பள்ளிமா குடும்பத்தார்கள் முத்துமாலம்மா குடும்பத்தார்கள் தூத்துக்குடி நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்ப்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் ராஜசேகரன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே போங்கண்ணே, அண்ணா வெளியே போங்க.
போட்டு மாமான போங்கம்மா. அப்படியே ஓரமா வாங்க. போட்டு போட்டு வாங்கம்மா. அப்படி வருஷம் வாங்கம்மா, வருஷம் வாங்கம்மா. சோக்கு உட்கார வைங்கம்மா, வாங்கம்மா.
ரேட் எத்தனை?
நான் வாங்குறது தட்டை வாங்கிட்டு போய் எனக்கு உனக்கு என்ன நினைப்பு வாங்கிக்கையா?
தட்டுல இந்த யாருக்கு ஒண்ணு, இதுல என்னது இருங்க. துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல
டயஸ் வைங்க.
மற்றும் முத்துமாலாமா குடும்பத்தார்கள் தூத்துக்குடி மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள் பாட்டி வள்ளிமா குடும்பத்தார்கள் மற்றும் வேலுசாமி ஐயா வேலு ராஜம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சண்முக சிவகாம வள்ளி அருண்குமார் தம்பதியர்கள் குழந்தைகள் ராகினி அகிலேஷ் குடும்பத்தார்கள்
அப்படி அக்கா கூட்டு வைங்க.
மற்றும் சிவசுப்பிரமணியன் சௌந்தரி தம்பதியர்கள் மகள் பிரக்யா குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற சங்கர கோமதி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் VP Sankaralingam ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உரியர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர்ல இருக்கிறார். திருச்சி துறையூர் அவங்க காலஞ்சென்ற அவங்க தலைமையில தமிழ்நாடு ஃபுல்லா 400 இடங்களுக்கு மேல நடக்குமா அன்னதானம். பிளேட் ஒன்னா, பிளேட் ஒண்ணு, இன்னொரு பிளேட்டு. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க.
பிளேட்ல தரேன் மூடிக்க.
இது யாருக்கு?
இந்த குழந்தைக்கு பிளேட்டா?
அப்பா சாப்பிட போறீங்களா? வாங்க, சாப்பிட்டு வாங்க.
நீங்க ஹாஸ்பிட்டல் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்குமா? இல்ல, யாருங்க உங்களுக்கு? எந்த ஊரு? பத்தமடை. ரைட்.
பாத்திரம்
உங்க சொசைட்டில பாய் வித்து கொடுக்குறாங்களா இன்னும்? சொசைட்டில உள்ள
இருக்கா உனக்கு? இருக்கா?
தட்டு வாங்க.
கோயிலுக்கு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக.
உருளைக்கிழங்குபொரியல் ஊறுகாய் இருக்குமா, வாங்கிக்கோங்க.
சாம்பார்.
ஆற வச்சு குடின்னு. சாப்பாடு வேணா உள்ள போய் வாங்குங்கம்மா. கோயிலுக்குள்ள போங்க.
இடிச்சிருவாங்க. உங்களை யாரும் இடிச்சிடக்கூடாது.